Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தட்டை ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஒரு நாலு மணிக்கு டீ கூட பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கணும். இந்த தட்டையை நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. கடைக்கு போய் நம்ம மா எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணணும்னு இல்லைங்க. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இதே போல் நான் அரிசி மாவில் தட்டை ரெசிபி போட்டுக்கோங்க. அதோட லிங்க்கு தாரேன், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ கோதுமை மாவை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஆறவும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆறட்டும். இப்போ மாவு ஆறிடுச்சு. மாவு வரும். அதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எள்ளும் ஜீரகம். ஏற்கனவே நான் அரிசி மாவு தட்டை ஒரு ரெசிபி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். மிளகாத்தூள், மஞ்சள் தூள் காரத்துக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையும் வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு ஒரு பேப்பர் மேலே போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்களாக்கா நல்லா ஈஸியாக ஒரே மாதிரி ரவுண்டாக இருக்கிற எடுத்துக்கணும். குத்திட்டு இந்த மாதிரி நீங்கள் கரண்டி வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. நமக்கு பொங்கி வராமல் இருக்கும் பூரி மாதிரி. அதுக்காகத்தான் நான் சொன்னது. இப்போ இதே போல் நீங்கள் தட்டி வச்சிட்டிங்களாக்கு டக்கு டக்குன்னு நமக்கு போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, போட்டுக்கலாம்.
லைட்டாக திருப்பி கொடுத்தா போதும். இப்போ எடுத்துக்கிறலாம். இப்போ இருக்கிற தட்டையும் நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அருமையான கோதுமை மாவில் தட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு டீ குடிக்கிற டயத்தில் இந்த மாதிரி நமக்கு வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி நம்ம தட்டை செஞ்சு கொடுக்கலாங்க. ஹெல்த்தியாகவும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.